நீதிமன்ற தீர்ப்பை அவமதிப்பதா? தமிழக அரசு மீது பாய்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு. சீனியாரிட்டி அடிப்படையில் டிஜிபியை தேர்வு செய்யாதது ஏன்? வெங்கட்ராமனுக்கு இத்தனை முக்கியத்துவம் கொடுப்பதன் பின்னணி என்ன? திமுக வழக்கறிஞரை நோக்கி சரமாரி கேள்வி கேட்ட தலைமை நீதிபதி ஹவாய். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin ஒரு பக்கம் தான் மட்டுமே இந்த நாட்டிலேயே நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பது போன்று மார்த்தட்டிக் கொள்வார். இன்னொரு பக்கம் சட்டத்துக்கு புறம்பான அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருப்பார். அப்படிதான் தற்போது தமிழகத்தில் முன்னாள் டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவாலின் பதவிக்காலம் முடிந்ததை அடுத்து டிஜிபியை தேர்வு செய்யாமல் தற்போது தமிழக டிஜிபியாக ஜி வெங்கட்ராமனை நியமித்திருக்கிறார். அதுவும் இவரை பொறுப்பு டிஜிபியாக நியமித்திருப்பது கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. இதையடுத்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை இதை கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். குறிப்பாக சங்கர் ஜிவாலுக்கு பிறகு சீனியாரிட்டி படி 8 அதிகாரிகள் அடுத்த டிஜிபியாக தயார் நிலையில் இருக்கும்போது அவர்களையெல்லாம் புறக்கணித்துவிட்டு இந்த வெங்கட்ராமனை பொறுப்பு டிஜிபியாக நியமிக்க வேண்டியதன் அவசியம் என்ன? இவர் திமுக அபிமானி என்பதால் சட்டமன்ற தேர்தலில் அவர்களுக்கு சாதகமாக பணியாற்றுவார் என்பதனால் இவரை mk.stalin நியமித்திருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டுகளும் எழுந்தது. அதோடு இந்த venkatraman பதவி ஏற்றபோது மூத்த IPS அதிகாரிகள் யாருமே கலந்து கொள்ளவில்லை. இதுவும் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் அவரை பொறுப்பு டிஜிபியாக mk.stalin நியமனம் செய்திருப்பதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தின் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருக்கிறது. இதை மதுரையைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஹென்றி திபென் என்பவர் தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் கடந்த 2018ஆம் ஆண்டில் பிரகாஷ் சிங் என்பவர் வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை பின்பற்றாமல் தமிழ்நாடு அரசு மீறியுள்ளது. சீனியாரிட்டி படி எத்தனையோ அதிகாரிகள் பட்டியலில் இருக்கும்போது அவர்களை எல்லாம் புறக்கணித்துவிட்டு தங்களது அபிமானி என்பதற்காக venkatraman என்பவரை தமிழக அரசு பொறுப்பு டிஜிபியாக நியமித்திருப்பது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அவமதிக்கும் செயலாகும். அது மட்டுமின்றி ஒரு மாநிலத்தில் டிஜிபியின் பதவி காலியாவதற்கு 3 மாதங்களுக்கு முன்பே அடுத்தபடியாக தயார் நிலையில் இருக்கும் IPS அதிகாரிகளின் பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்திற்கு அனுப்ப வேண்டும் என்கிற நடைமுறை உள்ளது. ஆனால் தமிழக அரசு இந்த பட்டியலை 3 மாதங்களுக்கு முன்பு UPSCக்கு அனுப்பவில்லை. அதோடு எந்த ஒரு மாநிலமாக இருந்தாலும் காவல்துறை டிஜிபி பதவிக்கு பொறுப்பு அடிப்படையில் யாரையும் நியமிக்க கூடாது என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே தெளிவாக உத்தரவிட்டுள்ளது. ஆனால் தமிழக அரசு அது எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் தங்களது விருப்பத்திற்கு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு முரணாக செயல்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி டிஜிபி நியமன விவகாரத்தில் சுதந்திரமாக வெளிப்படைத்தன்மையுடன் முடிவெடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மட்டுமின்றி மத்திய அரசும் அறிவித்திருக்கிறது. இந்த உத்தரவுகளை மத்திய பணியாளர் தேர்வாணையமும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் கூறியிருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசு இது அனைத்தையும் மீறிவிட்டது. தங்களது விருப்பமான நபரை டிஜிபி ஆக்க வேண்டும் என்பதற்காக புதிய டிஜிபிக்கான அதிகாரிகள் பட்டியலை மத்திய பணியாளர் தேர்வாணையத்துக்கு அனுப்பாமல் தாங்களாகவே ஒருவரை பொறுப்பு டிஜிபியாக நியமித்து நீதிமன்ற தீர்ப்பை அவமதித்துள்ளார்கள். அதனால் தமிழக அரசு மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் அந்த மனுவில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
இப்படி தங்களுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை அறிந்த திமுகவினரும் இன்று இன்னொரு மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அதில் டிஜிபி பதவிக்கான நியமன செயல்முறை நடந்து கொண்டிருப்பதாக அவசரகதியில் தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. இந்த மனுவும் இன்று தலைமை நீதிபதி PR Gavai தலைமையில் 3 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் கூறுகையில், தமிழகத்தில் டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் ஓய்வு பெற்றுள்ளார். அப்படியென்றால் அதற்கு 3 மாதங்களுக்கு முன்னதாகவே புதிய டிஜிபி தேர்வு செய்ய அதற்கான பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்ப வேண்டும். அதோடு தற்போது தமிழ்நாட்டின் பொறுப்பு டிஜிபியாக நியமிக்கப்பட்டிருக்கும் venkatraman சீனியாரிட்டி என்கிற அடிப்படையில் 9வது இடத்தில் தான் உள்ளார். அவருக்கு முன்னதாக 8 IPS அதிகாரிகள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களையெல்லாம் தமிழக அரசு புறக்கணித்தது ஏன்? வெங்கட்ராமனுக்கு மட்டும் இந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததன் காரணம் என்ன? தமிழக அரசின் இந்த செயல்பாடு 2015ஆம் ஆண்டு பிரகாஷ் சிங் வழக்கில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக இருக்கிறது என்று நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். அதையடுத்து தமிழக அரசு வழக்கறிஞர் கூறுகையில், புதிய டிஜிபி பதவிக்காக நியமன வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதை கேட்ட நீதிபதிகள் தமிழகத்தின் புதிய டிஜிபி நியமனம் குறித்த நடவடிக்கைகளை UPSC விரைவாக பரிசீலிக்க வேண்டும், வழக்கமான முறையில் டிஜிபியை நியமிப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக india முழுக்க எந்த ஒரு மாநிலத்துக்கு புதிய டிஜிபி நியமிக்க வேண்டும் என்றாலும் மத்திய அரசின் UPSC ஆணையம்தான் முடிவெடுக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த விவகாரத்தில் அடுத்த டிஜிபிக்கான IPS அதிகாரிகள் பட்டியலை மத்திய அரசுக்கு அனுப்பாமல் தமிழக அரசு தன்னிச்சையாக முடிவெடுத்தது கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். இதற்கு முன்பும் இதே தமிழக அரசு பல புதிய டிஜிபிகளை மத்திய அரசின் பரிந்துரையின் பிறகு நியமித்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது மத்திய அரசை அணுகாமல் தாமாக ஒரு பொறுப்பு டிஜிபியை நியமித்ததற்கு உச்சநீதிமன்றம் கண்டிக்காமல் அறிவுரை கொடுப்பது போல் தீர்ப்பளித்தது ஏன் என்கிற கேள்விகளும் எழுந்துள்ள நிலையில், இதுபோன்ற மாநிலங்கள் தன்னாட்சி அதிகாரத்தை கையில் எடுத்தால் இந்திய அரசியலமைப்பு சாசன மதிப்பும் சரிவடைந்துவிடும். கலகக்காரர்கள் ஒன்று சேர்ந்து சட்டம் ஒழுங்கை சீரழித்து விடுவார்கள் என்பது ஏன் நீதிபதிகளுக்கு தெரியவில்லை? 3 மாதங்களுக்கு முன்பு அடுத்த டிஜிபி பட்டியலில் இருக்கும் IPS அதிகாரிகள் பட்டியல் மத்திய அரசு அனுப்பாமல் என்ன செய்தீர்கள் என்று தமிழக அரசை நோக்கி அதிரடியான கேள்வி கேட்காமல் அவர்களுக்கு தடவி கொடுப்பது போன்று தீர்ப்பு சொல்வது அவர்களை மேலும் தப்பு செய்ய தூண்டுவது போலவே உள்ளது. இதுபோன்ற அணுகுமுறைதான் மாநில அரசுகளுக்கு தைரியத்தை அதிகப்படுத்துகிறது. மத்திய அரசுக்கு எதிராக செயல்பட்டால் யாரும் எந்த எதிர்வினையும் ஆற்ற மாட்டார்கள் என்கிற துணிச்சல் அதிகரிக்கும். அதனால் மத்திய அரசு ஜனாதிபதிக்கு எதிராக மட்டும் தீர்ப்பளித்து வரும் உச்சநீதிமன்றம் மாநில அரசுகள் தவறு செய்தாலும் அவர்களை தட்டி கேட்க வேண்டும். அவர்களுக்கு ஆதரவாக செயல்படும் போக்கினை விட்டுவிட வேண்டும். இல்லை என்றால் இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவம் சிதைந்து போய்விடும் என்பதை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மறந்துவிட வேண்டாம் என்றும் சட்ட வல்லுநர்கள் பலரும் இந்த தீர்ப்புக்கு எதிராக கருத்து வெளியிட்டு வருகிறார்கள்.
அடுத்த செய்தி. Senkttaiyan டெல்லி சென்ற நேரத்தில் கொங்கு மண்டலத்தில் நடந்த அதிர்ச்சி சம்பவம். எடப்பாடி பக்கம் திரும்பிய ஆதரவாளர்கள். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் நடைபெற்று வரும் நிலையில் தற்போது அதிமுகவிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட தலைவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று களமிறங்கியிருக்கிறார் Senkttaiyan. ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட யாரையும் மீண்டும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்து வருகிறார். இந்த நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு எடப்பாடிக்கு எதிராக Senkttaiyan 10 நாட்கள் கெடு வைத்த விவகாரம் அதிமுக வட்டாரங்களில் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதோடு எடப்பாடியின் செயல்பாட்டின் மீது அதிருப்தியில் இருக்கும் அனைத்து தலைவர்களையும் தான் ஒன்றிணைக்கப் போவதாகவும் தெரிவித்த Senkttaiyan, இந்த நிலையில் Senkttaiyan மட்டுமின்றி அவரது ஆதரவாளர்களும் அதிமுக கட்சி பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார்கள். என்றாலும் ஏராளமானோர் அதிமுக கட்சி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு Senkttaiyan பக்கம் திரும்பி இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வந்தன. இந்த நிலையில்தான் இன்று திடீரென்று டெல்லி புறப்பட்டு சென்றார் Senkttaiyan. அப்போது ஹரித்வாருக்கு சென்று ராமரை வழிபடப் போவதாகவும் பாஜக டெல்லி தலைவர்கள் யாரையும் சந்திக்க செல்லவில்லை என்றும் அவர் கூறியிருந்தார். இப்படியான நிலையில் அவர் டெல்லி சென்றதை அடுத்து அதிமுக வட்டாரங்களில் உச்சகட்ட பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதாவது செங்கோட்டையின் ஆதரவாளராக இருந்த பவானி சாகர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ பன்னாரி என்பவர் இன்று செங்கோட்டையனின் பதவியை பறித்து கொடுக்கப்பட்டிருந்த AK செல்வராஜை சந்தித்ததுதான் எடப்பாடி பழனிசாமி பக்கம் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அவர் மட்டுமின்றி ஈரோடு கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் இன்னும் பலரும் செல்வராஜை சந்தித்து தாங்கள் கூண்டோடு ராஜினாமா செய்யவில்லை, அது வெறும் வதந்தி, நாங்கள் அதிமுகவில் தான் இருக்கிறோம் என்று கூறியுள்ளார்கள். இப்படி நேற்று வரை செங்கோட்டையனுக்கு ஆதரவு தெரிவித்த இவர்களெல்லாம் ராஜினாமா செய்துவிட்டதாக கூறப்பட்ட நிலையில் இன்று அதை மறுத்துள்ளார்கள். இப்படி Senkttaiyan பக்கம் திரும்பியிருந்த அதிமுக நிர்வாகிகள் மீண்டும் எடப்பாடி பக்கமே சாய்ந்து விட்டதால் செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள்.
செங்கோட்டையனை தொடர்ந்து டெல்லி விரையும் நயினார் நாகேந்திரன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து நாங்கள் வெளியேறுவதற்கு நயினார் நாகேந்திரனின் செயல்பாடுதான் காரணம் என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருந்தார் டிடிவி தினகரன். இந்த நிலையில் அதிமுகவை ஒருங்கிணைக்கப் போவதாக சொல்லி எடப்பாடி பழனிசாமி இடத்தில் மோதலில் ஈடுபட்டு வந்த Senkttaiyan நேற்று திடீரென்று ஹரித்துவார் செல்லப்போவதாக சொல்லிக்கொண்டு டெல்லி சென்று மத்திய அமைச்சர் amithshaவை சந்தித்திருக்கிறார். இந்த சந்திப்பு amithshaவின் வீட்டில் நேற்று இரவு நடைபெற்றுள்ளது. அப்போது தமிழ்நாட்டில் தற்போதைய அரசியல் நிலவரம் குறித்து ஆலோசனைகள் நடைபெற்றுள்ளது. அதையடுத்து நேற்று டெல்லி மேலிடம் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனையும் தொடர்பு கொண்டு உடனடியாக டெல்லி வருமாறு அழைப்பு விடுத்துள்ளார்கள். இதனால் நாளை மறுநாள் அவர் டெல்லி புறப்பட்டு செல்லப் போகிறார். இதன் காரணமாக பாஜக மேலிடம் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கப் போகிறதா, இல்லை தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறிய டிடிவி தினகரன் OPS குறித்து விசாரிப்பதற்காக அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்களா என்ற இரண்டு விதமான கேள்விகள் எழுந்திருக்கிறது. ஆனால் இப்படி செங்கோட்டையனை தொடர்ந்து உடனடியாக நயினார் நாகேந்திரனுக்கும் டெல்லி மேலிடம் அழைப்பு விடுத்திருப்பது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் மத்தியில் பதட்டம் அதிகரித்திருப்பதாக இலைக்கட்சி வட்டாரங்களில் பேசிக் கொள்கிறார்கள்.